Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Welcome to Opening Bell Show.
Sir உற்சாகமான காலை வணக்கம் சார்.
காலை வணக்கம் கார்த்தி.
சார், நேற்று நீங்க சொன்ன மாதிரியே பங்குச்சந்தை சரிஞ்சது சார். ஃபியூச்சர்ல நடக்கிறத முன்கூட்டியே சொல்றவங்கள தீர்க்க தரிசன யோகின்னு சொல்லுவோம். நீங்க அன்னன்னைக்கு நடக்கிறத அன்னன்னைக்கு சொல்றீங்க. உங்களை பங்குச்சந்தை சுவாமிஜின்னு நான் வைக்கலான்ட்டு இருக்கேன்.
தயவு செஞ்சு இந்த சுவாமிஜி யோகி நான் சொன்னதுனால all taken in good sense, but நான் சொன்னதுனால சந்தை சரியவில்லை.
Joke sir, just for joking.
அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சுக்க வேண்டும். சார்ட்ல இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்னை பற்றி தான் நம்ம பேசணும். அண்ட் பொதுவாக இந்த ஹேங்கிங் மேன் ஃபார்மேஷன் எப்போ இருந்தாலுமே அது ஒரு லீடிங் இண்டிகேட்டர். சந்தையின் சரிவு வந்து இப்படிதான், இல்லை சந்தையின் போக்கு வந்து இப்படிதான் அப்படின்றத அது வந்து ஒரு எடுத்துக்காட்டு. It works pretty well. அது ரொம்ப கன்சிஸ்டண்டான ஒரு சைன் கொடுக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன். ஸோ அதனால அந்த பேட்டர்ன் பார்த்த உடனே அதை அலர்ட் பண்ணோம், முதலீட்டாளருக்கு அலர்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சேன். இது மட்டும் ஒரு காரணம் அல்ல. இந்த IMF and world பேங்கோடைய மீட்டிங்ஸ் வந்து நியூயார்க்ல துவங்க இருக்கிறது. இந்த சமயத்தில் வந்து ரெண்டுமே IMF சரி வேர்ல்ட் பேங்க்கும் சரி உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொருளாதாரங்களுக்குமே வளர்ச்சி குறைவாக இருக்கும்ன்றது ஒரு ஃபோர்காஸ்டாக அடுத்த கட்ட மூவ்மெண்ட் அந்த ஃபோர்காஸ்ட் வந்து இன்னும் குறைவாக இருக்கும் அப்படின்றத அவங்க எடுத்து சொல்லியிருக்காங்க. அது இந்தியாலையும் அந்த ஃபோர்காஸ்ட் வந்து கொஞ்சம் நெகட்டிவாக தான் இருக்குது. That means ஒரு 6.2% வளர்ச்சி தான் கிடைக்கும் அப்படின்றத நம்ம நாட்டுக்கு மட்டும் இல்லை, பட் உலகம் எங்குமே இது வந்து அவங்க வந்து டவுன் கிரேட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா டேரிஃப். ஸோ அந்த மீட்டிங்கில் அந்த சைட் மீட்டிங் ஆல்மோஸ்ட் 200 நாடுகள்ல இருந்து அவங்களுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர்ஸ் அண்ட் மற்ற லீடிங் எக்கானமிஸ்ட் வந்து அங்கே கேதர் பண்ணுவாங்க. இந்த டைமில் அவங்க பேசப்பட்டது என்ன, நீங்கள் டேரிஃப் போடுறீங்களோ போடலையோ அப்படின்றது முக்கியம் கிடையாது, பட் டேரிஃபை குறித்த கிளாரிட்டி தாங்க. அதுதான் இவங்க வந்து கேட்குறாங்க. நீங்கள் டேரிஃப் இம்போஸ் பண்ணுங்க, பண்ணாமல் இருங்க, இதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. பட் ஒரு நாள் இப்படி ஒரு நாள் அப்படின்னு பேசாமல் ஒரு கிளாரிட்டி கொடுத்தீங்கன்னா உலக நாட்டுக்கும் பொருளாதாரத்துக்கும் உலக லெவல் பொருளாதாரத்துக்கும் ஒரு ஃபேவரபுளாக இருக்கும் அப்படின்ற ஒரு காரணியும் நேற்று சொல்லியிருக்காங்க. ஸோ I think இதெல்லாம் சேர்ந்த ஒரு காரணத்தினால தான் சந்தையின் சரிவு நேற்றைய தினம் நம்ம பார்த்தோம்.
சார், நேற்று ஐபிஎஸ் ஃபினான்ஸை கூட நாகப்பன் சார் நம்ம ஷோ ரெகுலராக கேட்கிறார் போல.
ஓகே,
ஈவினிங் பண்ணக்கூடிய ஐபிஎஸ் ஃபினான்ஸ் ஷோல சார் வந்து எடுத்த உடனே உங்களுடைய ஹேங்கிங் மேன் இதை வந்து சொல்லி சுட்டி காட்டி பேசினாரு. இந்த நேரத்தில் அவருக்கு நம்ம நன்றி சொல்லிக்கலாம்.
நன்றி சொல்லிக்கலாமா.
எஸ் சார், இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கும் சார்?
இன்னைக்கு வந்து நம்ம திருப்பி அந்த இப்போ வந்து ஒரு 3 கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன் கார்த்தி நமக்கு வந்து முந்தைய நேற்று I'm sorry, அதுக்கு முன்பதாக நாள், நேற்றைய தினம், அதுக்கு முன்பதாக நாள். So 3 day candle stick formation பார்த்தோம்னா நம்ம ஒரு ரேஞ்சுக்குள்ளான இந்த சந்தை வந்து ஒரு ரேஞ்சுக்குள்ளே சிக்கி இருக்க மாதிரி தெரியுது. ஸோ இன்றைக்கு வெள்ளிக்கிழமை. ஸோ வியாழன், புதன், செவ்வாய் இந்த மூணுமே கேண்டில்ஸ்டிக் பேட்டர்னாக எடுத்து பார்த்தோமானால் it's 3 stick pattern அப்படின்னு சொல்லுவோம். இந்த 3 ஸ்டிக் பேட்டர்னோட பிரச்சனை என்ன அப்படின்னா, ஹேங்கிங் மேன் வந்து சரிவை சந்தித்த சந்தைக்கு வந்து பொதுவாக கன்சால்டேஷன் நடக்க இருக்கிறது. ஸோ கன்சால்டேஷன் சொல்லும்போது நம்ம ரேஞ்ச் வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக தற்போதைய நிலைமைக்கு கூறலாம். ஸோ 24,100 புள்ளிகள் சப்போர்ட்டு, 24,360, 370 புள்ளிகள் ரெசிஸ்டன்ஸ். ஸோ இது வந்து இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இப்போ தற்போதைய நிலைமைக்கு சந்தையின் வர்த்தகம் வந்து இனிஷியலாக துவங்க இருக்கிறது. பட் இந்த ரேஞ்சை விட்டு வெளியேறும்பொழுது தான் அடுத்த கட்ட மூவ்மெண்ட் வந்து நமக்கு இன்னும் ஸ்ட்ரென்த் கிடைக்கும், வலுவடையும் என்பது தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஸோ தற்போதைய நிலைமைக்கு ஒரு ஹேங்கிங் மேன் முடிஞ்சு உடனடியாக அடுத்த நாள் வந்து ஒரு பெரிய அளவு ரிவர்சல் வருமானு கேட்டால் பொதுவாக அந்த மாதிரி ரிவர்சல் வந்ததா சரித்திரம் இல்லை. பட் நடந்திருக்கக்கூடிய சந்தைகள், நாடுகள், நாட்கள் இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. ஸோ பட் தற்போதைய நிலைமைக்கு எனக்கு அந்த எதிர்பார்ப்பு இல்லை. ஸோ எனக்கு வந்து இந்த ரேஞ்ச் தான் முக்கியமாக 24,400 புள்ளிகளுக்கு மேலாக சந்தை செல்லும் பொழுது தான் I think அடுத்த லெவல் ஆஃப் புல்லிஷ் மூவ் வந்து நமக்கு கிடைக்கும். அது வரைக்குமே இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்க போகுதுன்றது நம்ம கவனமாக தெரிந்து கொண்டு குறிப்பிட்ட பங்குகளை மட்டுமே வாங்கி விற்க வேண்டும், இல்லை வர்த்தகம் செய்ய வேண்டும் என்பதை எடுத்து காட்டுகிறேன்.
எஃப்ஐஐ எப்படி இருக்காங்க சார்?
இப்போ எஃப்ஐஐ வந்து உங்களுக்கு பிடிச்சமான ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. நேற்றைய தினம் வந்து 8,000 கோடிக்கு மேலே பை கேஷ் செக்மெண்ட்ல, ஆல்மோஸ்ட் 8,000 crores plus. அதே சமயத்தில் இது வந்து ஏப்ரல் 15ஆம் தேதிக்கு அடுத்து I think அந்த நாள்லேருந்து நம்ம பையிங் ஆரம்பிச்சு எஃப்ஐ பை ஆரம்பிச்சதா பார்த்தோம். அன்றைய தினம் வந்து 6,000 கோடி, அதுதான் தற்போதைய நிலைமைக்கு ஹையஸ்டாக இருந்தாங்க. பட் சமீப காலத்திலே ஹையஸ்ட் லெவல் கேஷ் பையிங் வந்து நேற்றைய தினம் 8,000 கோடிக்கு மேலாக தாண்டி இருக்கிறது. அதே போல் டிஐஎஸ் வந்து நேற்றைய தினம் ஒரு ஸ்மால் செல்லிங் நடந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து அடிக்கடி இந்த மாதிரி ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். எகெயின் வலியுறுத்த வேண்டியது Karthi, stock rotation, profit booking இது எல்லாமே டிஐயும் செய்யறாங்க, எஃப்ஐஐயும் செய்கிறாங்க. நம்ம ரீட்டைல் முதலீட்டாளர்கள், சிறு முதலீட்டாளரும் கூட இதை வந்து தெரிஞ்சு கற்றுக்கொண்டு இந்த லாபத்தை பெறுகின்ற அந்த ஒரு மனப்பான்மை நமக்கு வர வேண்டும் என்பதை திருப்பி வலியுறுத்த விரும்புகிறேன் கார்த்தி.
சார் ஆக்சுவலி நேற்று பார்த்தீங்கன்னா சார், நீங்க ஒரு 4 பங்குகள் High Delivery பங்குகள் குறிப்பிட்டிருந்தீங்க. நான் நேற்று தான் வந்து ரொம்ப கவனிச்சேன்.
ஆமாம்,
சரி சார் டெய்லி சொல்றாரு, போய் ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட் பண்ண முடியும், நம்ம கிட்ட காசு இல்லைன்னா கூட போய் ஃபர்ஸ்ட் பார்ப்போம் அப்படின்னு போய் பார்த்தா அதுல வந்து நீங்க சொன்ன மாதிரி High Delivery பங்குகள்ல ஒரு 3 பங்குகளோட விலை வந்து ஆரம்பத்துல நல்லாவே ஏறிச்சு சார்.
ஓகே,
முடியும் போது கூட டாக்டர் ரெட்டிஸ் லெபார்டரி பாத்தீங்கன்னா 18 ரூபாய் அதிகரிச்சு 1204ல முடிஞ்சது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
எஸ்பிஐ கார்ட்ஸ் பாத்தீங்கன்னா 9 ரூபாய் அதிகரிச்சு 924.90ல முடிஞ்சது.
ஆமாம்.
ஸோ இப்போ அது நம்மளுடைய நேயர்களுக்கு இதுல இதன் மூலமா என்ன சார் இதை குறிப்பிடுறோம்? இப்போ அதுல வந்து இன்வெஸ்ட் பண்ணலாமா இல்லை என்ன? இன்னும் அந்த பாரதி ஏர்டெல் கொஞ்சம் சரிஞ்சுது, எஸ்பிஐ லைஃப் சரிஞ்சுது, கொஞ்சோண்டு 0.3% என்னமோ சரிஞ்சிருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
ஹை டெலிவரியில இருந்த பங்கு தான் அது. இதுல என்ன சார் கவனிக்கணும் முதலீட்டாளர்கள்?
அப்படி கவனிக்க வேண்டியது என்னன்னா, இதுல வந்து டெலிவரி எடுக்கிறாங்க, ஹை லெவல்ஸ் ஆஃப் டெலிவரி அப்படின்னா it is more than 50%, 60% ஒரு நாளோடைய அந்த குறிப்பிட்ட பங்கோடைய வர்த்தகம் நடக்குது இல்லையா, அது ரெண்டு விதமாக பிரிச்சுக்கிறோம். அது வந்து ஒன்று வந்து இன்ட்ராடே, அன்னன்னைக்குள்ள செட்டில்மெண்ட்டுக்கே நம்ம முடிச்சிடறோம், buy and sell within the same day, இது வந்து இன்ட்ராடேன்னு சொல்கிறோம். மீதி இருக்கிற அத்தனை ட்ரேடுமே டெலிவரி ஆகுது. அது மார்ஜின் ஃபண்டிங் மூலமாக எடுக்கலாம், இல்லை டெலிவரியாக இருக்கலாம், ஷார்ட் டேர்மாக இருக்கலாம், லாங் டேர்மாக, எதுவாக இருந்தாலும். பட் டெலிவரி பேஸ்ட் ட்ரேட், அன்னைக்கு முடிக்காத ஒரு வர்த்தகம் நம்ம கேரி ஃபார்வர்டு அல்லது டெலிவரி ட்ரேடுன்னு சொல்கிறோம். ஸோ இந்த ப்ரொபோர்ஷன் ஆஃப் டெலிவரி ட்ரேட் கூடும்போது காட்டி நம்ம வந்து High Delivery ட்ரேட் அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக High Delivery எடுக்கக்கூடிய ஒரு பங்கு அப்படின்னு அர்த்தம் என்னன்னா, சமீப காலத்தில், that means short term, இந்த நியர் டேர்ம் அல்லது ஒரு மிடில் மீடியம் டு லாங் டேர்முக்கு வந்து இந்த பங்கோடைய செயல்பாடு இல்லை அந்த நிறுவனத்துடைய செயல்பாடு வந்து சிறப்பாக இருக்கும், அந்த ரிசல்ட் வந்து சிறப்பாக வருகின்றது இல்லை வரப்போகுது, இது வந்து ஓகே நமக்கு வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஹையாக இருக்குது அப்படின்ற ஒரு எடுத்துக்காட்டில் தான் இந்த High Delivery வந்து நடத்துகிறாங்க, இந்த டெலிவரி வந்து எடுக்கிறாங்க. இல்லாட்டி இந்த எக்ஸ்பெக்டேஷன் இல்லைன்னா யாருமே ஒரு விலை ஏற்றம் இல்லை என்றால் யாராவது High Delivery எடுப்பாங்களா காட்டி எடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷன் அடிப்படையில் தான் நம்ம இந்த High Delivery ட்ரேடை குறிப்பிடுறோம். So it is for consideration. அது வந்து இதுதான் வாங்கணும் இதுதான் விற்கணுன்றது நம்ம இந்த நிகழ்ச்சி மூலமாக சொல்ல வரல. பட் இந்த மாதிரி பங்குகளில் டெலிவரி வந்து மிக அதிகமாக நடந்திருக்கிறது அப்படின்னா சந்தையோட எதிர்பார்ப்பு வந்து இவ்வாறு இருக்கிறது என்றது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அது நம்ம டெலிவரி எடுக்கிறோம், டெலிவரி எடுக்காம போகிறோம், அது நம்ம இஷ்டம். ஃபைனலி நேற்றைய தினம் நீங்கள் வந்து இந்த எஸ்பிஐ கார்டு நீங்கள் குறிப்பிட்டது முக்கியமாக நம்ம சொன்னோம், காலை நிகழ்ச்சியிலே நம்ம சொன்னோம். In fact SBI card, SBI லைஃபோடைய results, fourth quarter results வந்து நேற்றைய தினம் வர இருந்தது. அதன் எதிர்பார்ப்பும் கூட அந்த ஹை டெலிவரியில் வந்திருக்க கூடும் அப்படின்றத நான் சொன்னேன். இன்ஃபேக்ட் ஒரு ஸ்டாக் வந்து High Delivery, இன்னொரு ஸ்டாக் வந்து ஷார்ட் பில்டப்லேயே இருந்தது. இதில் முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, ரெண்டு பங்குகளுடைய ரெண்டு கம்பெனிஸோடைய ரிசல்ட்ஸ் வந்து அவ்வளோ சிறப்பாக வரல. அது எஸ்பிஐ கார்டாக இருக்கட்டும், எஸ்பிஐ லைஃபாக இருக்கட்டும், அவங்களுடைய ஃபோர்த் குவார்டர் ரிசல்ட்ஸ் வந்து அவ்வளோ சிறப்பாக வரல. ஸோ அதோட அந்த High Delivery 2 நாளுக்கு முன்பதாக நம்ம கூறிய அந்த High Delivery ட்ரேட்ஸ் வந்து இப்போ அன்வைண்ட் ஆக வாய்ப்பு இருக்கிறது, அதையும் நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். So these are the reasons. நம்ம ஒரு High Delivery அப்படின்றது கேட்கும்பொழுது it is for expectation based, அந்த இம்பேக்ட் பேஸ்ட் ட்ரேடிங்க்கு மட்டுமே அது பயன்படுத்த இருக்கிறோம். எதிர்பார்த்த வண்ணம் அந்த ரிசல்ட் வந்தால் டெஃபினட்டாக அந்த High Delivery பங்குகள் வந்து இன்னும் சிறப்பாக ஒரு விலை ஏற்றத்தை தரும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும்.
சார், டெய்லி டெய்லி இப்போ குவார்டர் ரிசல்ட் வந்துகிட்டே இருக்கு, இன்னும் நிறைய வரப்போகுதுன்னு நீங்க சொல்லிட்டே இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
ஈவினிங் ஐபிஎஸ் ஃபினான்ஸ்ல நாகப்பன் சார் வந்து டீட்டெயிலா அன்னைக்கு வந்து ஐபிஎஸ் சாரி குவார்டர் ரிசல்ட் எடுத்து விலாவாரியா பேசிடுறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நாம இன்னைக்கு ஏதாவது குவார்டர் ரிசல்ட் கவனிக்கணுமா சார்?
ஓ, இன்னைக்கு பெரிய ஜாம்பவான்களுடைய ரிசல்ட்ஸ் வந்து வர இருக்கிறது.
நேத்து அப்படி வந்துச்சுல்ல சார்?
நேற்று வந்துச்சு. அதான் இந்த சீசன் தான் கொஞ்சம் பீக்கில் இருக்கும். அதான் இந்த வாரம், அடுத்த வாரம், மே மாதம் முதல் வாரம், இது எல்லாமே கொஞ்சம் ஆல் the big fix இதெல்லாம் வரக்கூடிய இருக்கிறது. இன்றைய தினம் நம்ம பார்க்க ஆக்சுவலி இன்றைய தினம் வந்து ஏறக்குறைய இன்னும் ஒரு 30 கம்பெனியோட ரிசல்ட் வந்து வர இருக்கிறது. முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது வந்து மார்க்கெட் ஜாயிண்ட் ரிலையன்ஸோட ரிசல்ட் இன்றைய தினம் வர இருக்கிறது. அதே போல் பேங்க் ஆஃப் மகாராஷ்டிரா, அதே போல் ஹிந்துஸ்தான் ஜிங்க், அதே போல் மாருதி சுசுகி, அதே போல் சோலா ஃபினான்ஷியல், டிசிபி பேங்க், இது எல்லாமே இன்றைய தினம் வர இருக்கிறது. So it is going to be RBL bank, இந்த மாதிரி நிறைய வங்கிகளோட ரிசல்ட்டும் இன்றைக்கு வர இருக்கிறது. பட் முக்கியமாக ரிலையன்ஸோட ரிசல்ட் அப்படின்றத சந்தையின் வர்த்தகத்தின் முடிவுக்கு பிறகுதான் அந்த ரிசல்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. So it will come after market close தான். ஸோ மேபி 4:30 5:30 அந்த மாதிரி தான். அதுக்குள்ள இந்த ரிலையன்ஸோடைய எக்ஸ்பெக்டேஷன் அடிப்படையில் தான் இன்றைக்கி அந்த பங்குடைய விலை ஏற்றம் அல்லது விலை நீக்கம் வந்து அது எதிர்பார்ப்பு தான் இருக்கும். பட் அஃப்கோர்ஸ் ஸ்ட்ராங்கர் ரிசல்ட் தரும்ன்றது ஒவ்வொரு முறையும் ரிலையன்ஸுக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்பு. ஸோ அதோடைய பிரதிபலிப்பு வந்து சந்தையில் அந்த ரிலையன்ஸோடைய ஸ்டாக் ப்ரைஸை வந்து நமக்கு பார்க்க இருக்கிறோம். அதே சமயத்தில் இந்த மாதிரி பங்குகளோட ரிசல்ட் வரும்பொழுது ஒரு மாதிரி ரெண்டு சைடுமே இருக்கக்கூடிய ஒரு கன்சால்டேஷன் சந்தையில் தெரியும். ஏன்னா இதெல்லாம் மார்க்கெட் ஹெவி வெயிட் இண்டெக்ஸில் வந்து பெரிய அளவில் வெயிட்டேஜ் இருக்கக்கூடிய பங்கு வந்து ரிலையன்ஸ். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் டெஃபினட்டாக ஒரு எக்ஸ்பெக்டேஷன் பேஸ்டாக அது ஒரு டைட் ரேஞ்சில் தான் இருக்க போகுது. ஏன்னா இது இப்படி போகுமா அப்படி போகுமா, ஏன்னா ஆல்ரெடி ஒரு 1300 ரூபா வரைக்குமே ஏறி இருக்கக்கூடிய அந்த பங்கின் விலை தற்போதைய நிலைமைக்கு வந்து ஒரு 10 ரூபா இப்படி 20 ரூபா அப்படி இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். ஏன்னா ரிசல்ட் வந்து எக்ஸ்பெக்டேஷன் வந்து ரொம்ப ஹையாக இருக்கும். ஸோ இது வந்து நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். Sorry, one of the reasons அந்த மார்க்கெட் கன்சால்டேஷன் நடக்கிறதும் இந்த மாதிரி மார்க்கெட் ஹெவி வெயிட்ஸோடைய ரிசல்ட் வரும்போது அந்த பேலன்ஸ் எக்ஸ்பெக்டேஷன் வைத்து அந்த சந்தையில் வர்த்தகம் நடக்கும்பொழுது சந்தையின் போக்கு இவ்வாறாக தான் இருக்கும்.
சார், ஏசியன் மார்க்கெட்டோட நிலவரம் எப்படி சார் இருக்கு?
வெல், நேற்றைய தினம் யூஎஸ் மார்க்கெட் வந்து டு ஸ்டார்ட் வித் ஒரு 400 புள்ளிகள் உயர்வோடு தான் வர்த்தகத்தின் முடிவில் இருந்தது. இன்றைய தினம் ஆசிய சந்தைகள் வெல் ஜப்பான் வந்து ஒரு 450 புள்ளிகள், நிக்கை வந்து ஒரு 450 புள்ளிகள் உயர்ந்தும், ஹாங்செங் வந்து சற்று குறைவாக வர்த்தகம் நடந்து கொண்டிருக்கிறது. 150 புள்ளிகள் குறைவோடு தான் தற்போதைய நிலைமை வர்த்தகம். Singapore is up about 25-30 points. Taiwan is a mixed bag at this point. So எல்லாமே ஒரு மிக்ஸ்டாக தான் இருக்குது. ஏன்னா கிளாரிட்டி ஆன் டேரிஃப், ட்ரம்ப் சொன்னது ஒரு பக்கம், சைனா கூட நம்ம இது வந்து ரொம்ப ஹை அப்படின்னு ஒரு ஃபேவரபுளாக இந்த டேரிஃப் ரொம்ப ஹையாக இருந்தாலுமே அது வந்து குறைக்க எடுக்கணும், அவங்க வந்து எங்களை ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இவர் சொன்னார். ஆனால் சைனீஸ் ஃபாரின் மினிஸ்ட்ரியிலேருந்து வெளியிட்ட செய்தி வந்து இன்னும் அந்த வர்த்தக பேச்சுவார்த்தை துவங்கவில்லை என்று ஒத்த வார்த்தையில தெளிவாக அவர் சொல்லிட்டாரு. ஸோ இது மறுபடியும் பழையபடி கன்ஃபியூஷன், யாரு போய் சொல்லியிருக்காங்கன்றது இப்போ உலகத்துக்கு தெரியும். அதனால திருப்பி அந்த குழப்பம் வந்து தற்போதைய நிலைமைக்கு அந்த அன்சர்டனிட்டி வந்து இன்னும் உயர்ந்திருக்கிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும்.
இன்னைக்கு கவனிக்க வேண்டிய பங்குகள் சார்?
முக்கியமாக இன்றைய தினம் கவனிக்க வேண்டிய பங்குகள் திருப்பி நம்ம high delivery, long build-up, short build-up அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ High Delivery trades நம்ம பார்க்க போவோமானால் முக்கியமாக டிமார்ட், அதே போல் இண்டிகோ ஏர்லைன்ஸ். இது ரிமெம்பர், இது வந்து ஒரு ஹாலிடே சீசன். ஸோ பீப்புள், மக்கள் வந்து ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு சீசன் இது. ஸோ டெஃபினட்டாக இண்டிகோவின் டிமாண்ட் வந்து ஏறக்கூடும் அப்படின்றத ஒரு எதிர்பார்ப்பு. So high delivery trade plus அவங்களோட ரிசல்ட் வர இருக்கிறது, not today but வர இருக்கிறது. ஸோ இண்டிகோ, அதே போல் ஹெச்டிஎஃப்சி ஏஎம்சி தரமான ரிசல்ட் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. திரும்பியும் பாரதி ஏர்டெல் இன்னும் டெலிவரியில் ஹை டெலிவரியில் நடந்துட்டு இருக்கு. அதே போல் ஐடிசி முக்கியமாக ஹை டெலிவரி ட்ரேட்ல இன்னைக்கு ரிலையன்ஸ் அப்படின்றத பாருங்க வந்திருக்கு. அஃப்கோர்ஸ் நேற்றைய தினம், அதாவது இன்னைக்கு ரிசல்ட் வரப்போகுதுன்றது நேற்றுக்கே நமக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கும்பொழுது அந்த எக்ஸ்பெக்டேஷன், எதிர்பார்ப்பின் அடிப்படையில் ரிலையன்ஸோடைய டெலிவரி வந்து பெரிய அளவில் நேற்றைய தினம் நடந்திருக்கிறது. 1307 ரூபாய்க்கு இருக்கின்ற அந்த க்ளோசிங் ப்ரைஸ் அந்த லெவலில் நிறைய டெலிவரி நடந்திருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அதே போல் எல்என்டி, இதுலேயும் நிறைய High Delivery நேற்று தினம் நடந்திருக்கு. ஸோ இந்த எல்என்டி இருந்தாலும் சரி, ரிலையன்ஸாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே வந்து இண்டெக்ஸ் ஸ்டாக்ஸ் அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஸோ இதில் High Delivery நடக்கும்போது அந்த இண்டெக்ஸை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுற விதமாக இந்த High Delivery ட்ரேட் நேற்றைய தினம் அமைஞ்சிருக்கிறது அப்படின்றது தெரிஞ்சு கொள்ள வேண்டும். Okay, long build-up stocks வந்து எப்படி நடந்திருக்கு அப்படின்றத பார்க்க போவோமானால் முக்கியமாக Long Build-Up வந்து ஏயு பேங்க், ஏயு பேங்கோட ரிசல்ட் வந்து ஆல்ரெடி ரிலீஸ் ஆயிருக்கு 2 நாள் முன்னால். அது வந்து ஒரு டீசென்ட் செட் ஆஃப் ரிசல்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏயு பேங்க் லாங் பில்டப்ல ஆல்ரெடி இருக்கு. அதே போல் Federal Bank, Tata Power, Divi's Lab, இது எல்லாமே வந்து Long Build-Up நடந்துட்டு இருக்குது. ஸோ எஃப்என்டோ செக்மெண்ட்ல கொஞ்சம் பில்டப் ஆகிட்டு இருக்கு பொசிஷன்ஸ் அப்படின்றதையும். Short build-up of stocks நம்ம பார்க்க போனால் பயோகான், அம்புஜா சிமெண்ட், லாரஸ் லேப்ஸ். நேற்று தினம் லாரஸ் லேப்ஸ் ரிசல்ட் வந்ததை நாம் பார்த்தோம். பட் இது வந்து இப்போதைக்கு ஷார்ட் பில்டப்ல இருக்கு. ஸோ மேபி the results வந்து அவ்வளோ சிறப்பாக வரவில்லை, இல்லை எதிர்பார்த்த வண்ணமாக இல்லை, அதனால ஷார்ட் பில்டப்ல வந்து லாரஸ் லேப் சிக்கி இருக்கு அப்படின்றத சொல்லலாம். அதே போல் ஹெச்யூஎல் நேற்றைய தினம் இந்துஸ்தான் லீவரோட ரிசல்ட்டும் வந்திருக்கு. பெரிய அளவில் இல்லைனாலும் வருவாய் கொஞ்சம் கூடியிருக்கு, பட் நெட் ப்ராஃபிட் குறைவாக இருந்தது. அந்த காலாண்டுடைய ரிசல்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா வருவாய் கூடியிருக்கு, பட் which is itself against expectation. ஏன்னா எஃப்எம்சிஜி கம்பெனிகள் சிறப்பாக செயல்பட மாட்டாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது ஃபோர்த் குவார்ட்டரில். பட் அவங்களோட ரெவென்யூ, அதாவது வருவாய் வந்து கூடியிருக்கு. But net profit I think was about 1% lower அப்படின்றது தான், 1% லோவர் குறைவாக தான் இருந்தது. ஸோ ஹிந்துஸ்தான் லீவர் கூட ஷார்ட் பில்டப்பில் இருக்குது. அதே போல் பெட்ரோநெட் இதுவும் ஷார்ட் பில்டப்பில் தற்போது இருக்கிறது. Karthik,
Sir thank you sir. ரொம்ப டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். நாளைக்கு Opening Bell ஷோல சந்திப்போம் sir. Thank you.
thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number one travel brand.